விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு இருக்கிற பாண்டியன் ஸ்டோர் சீரியலுடைய செகண்ட் பார்ட்ல செந்தில் கேரக்டர்ல நடிச்சிட்டு இருந்தவர் தான் வசந்த் வசி அவர்கள். திடீர்னு அவர் சீரியலை விட்டு விலகிட்டாரு. அவருடைய கேரக்டருக்கு இப்போ வெங்கட் அவர்கள் நடிச்சிட்டு இருக்கிறாரு. சமீபமா அவர் கொடுத்த ஒரு பேட்டியில தான் ஏன் இந்த சீரியலை விட்டு விலகுனதுக்கான காரணத்தை சொல்லியிருக்கிறார். அந்த பேட்டியில அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஆரம்ப காலங்கள்ல திரைப்படங்கள்ல நடிக்கிறதுக்கான வாய்ப்புகளை தான் தேடிட்டு இருந்ததாகவும், அப்படி இருக்கும்போது தான் தனுஷ் அவர்கள் நடிச்ச வேலையில்லா பட்டதாரி படத்துல வர்ற பாலாஜி மோகன் நடிச்ச கேரக்டர்ல தான் தான் முதல் நடிக்கல இருந்ததாகவும், அந்த கேரக்டருக்கான ஆடிஷன் எல்லாம் முடிஞ்சு டைலாக் பேப்பர் ஒர்க் வரைக்குமே தான் கிட்ட கிடைச்சதாகவும் சொல்றாரு. அப்புறம் ஷூட்டிங் தொடங்கின சில நாட்கள்ல அந்த கேரக்டருக்கு இவர் செட் ஆக மாட்டார்னு இயக்குனர் சொல்லி வேற ஒரு நடிகரை மாத்திட்டதாகவும் சொல்றாரு. அதுக்கப்புறம் தான் இவர் பட வாய்ப்புகளை விட்டுட்டு சீரியலை நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி அலைய ஆரம்பிச்சதா சொல்றாரு. அதிலும் ஆரம்பத்துல ஜி டிவியில ஒளிபரப்பாகின ஒரு ஊரில் ஒரு ராஜகுமாரி சீரியலை நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த சீரியல் மூலமா இவருக்கு நல்ல ஃபேன் பேஸும் உருவாகி இருந்தது. அந்த டயத்துல சீரியல் தரப்பை சேர்ந்தவங்க கூட சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டதுனால அந்த சீரியலை விட்டு விலகிட்டதா சொல்றாரு. இந்த நிகழ்வெல்லாம் நடந்து அஞ்சு வருஷம் ஆகிட்டதுனால இப்போ அந்த விஷயத்தை பத்தி அவர் வெளியே சொல்லியிருக்கிறாரு. அந்த சீரியல்ல அவர் தான் கதாநாயகனா இருந்ததாகவும், ஆனா சீரியலுக்கான போஸ்டர்கள் எதுலையுமே தன்னுடைய போட்டோ ஒண்ணு கூட இல்லைன்னோ, அதோட ப்ரொமோஷன் காட்சியிலையுமே இவருடைய புகைப்படங்கள் இல்லைங்கிறதுனாலையும் இவர் வருத்தப்பட்டு சேனல் தரப்புக்கிட்டேயே நேரடியா கேட்டதாகவும் சொல்றாரு. இதுக்கு அவங்க தரப்புல இருந்து சரியான ரெஸ்பான்ஸ் கிடைக்காததுனால மரியாதை தான் தனக்கு முக்கியம்னு சொல்லி அந்த சீரியலை விட்டு அவர் விலகிட்டதா சொல்றாரு. இதுக்கப்புறமா தான் அவருக்கு பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சதாகவும், ஃபர்ஸ்ட் பார்ட்ல பிரசாந்த் கேரக்டர்ல நான் நடிக்க இருந்ததாகவும் சொல்றாரு. இதுக்காக ரெண்டு மாசம் கால்ஷீட் கேட்டிருந்ததாகவும், அதுக்கு தான் சரி சொன்னதாகவும், ஆனா அதுக்கப்புறமா கேரக்டர் சீரியல்ல கடைசி வரைக்கும் வர்ற மாதிரி கதையை மாத்திட்டாங்கன்னு சொல்றாரு. இதே மாதிரி தான் ஊரில் ஒரு ராஜகுமாரி சீரியல்லையுமே நான் இருந்த வரைக்கும் ஒரு கதையும், அதுக்கப்புறம் நான் வெளியேறினதுக்கு அப்புறம் கதாநாயகன் வந்ததும் அவரை வச்சு கதையையே மொத்தமா மாத்திட்டாங்கன்னு அதோட ப்ரொமோஷன்களை எல்லாத்தையுமே அவருடைய படங்களை போட்டதாகவும் சொல்றாரு. அதோட பாண்டியன் ஸ்டோர் சீரியல் நடிக்கிற கேரக்டருக்கு பெரிய அளவு முக்கியத்துவம் இல்லாதனாலையும் அவர் விலகிட்டதாகவும் தெரிவிச்சிருக்கிறாரு. இவர் இந்த சீரியலை விட்டு விலகுனதுக்கு அப்புறம் செந்தில் கேரக்டருக்கு வெங்கட் அவர் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இவர் தான் ஃபர்ஸ்ட் பார்ட்ல மீனாவுக்கு கணவரா ஜீவா கேரக்டர்ல நடிச்சிருந்தாரு. சீரியலை விட்டு இவர் விலகுனதுக்கு அப்புறமா செந்தில் கேரக்டருக்கு முக்கியத்துவம் கொடுத்து கதையை மாத்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.